தோப்பில் இருக்கும் மாங்காய் இதுதான் நம்மளோட kopara thengai. இப்போ என்ன பார்க்க போகிறோம், பனங்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்போம் பனங்கிழங்கு எப்படி பதியம் போடுறதுன்ட்டு. நாலு மாதம் கழிச்சு நம்ம மண்வெட்டியால் வெட்டி எடுத்தோம்னா பனங்கிழங்கு வந்துடும். அதுவும் நம்ம சாதாரண மண் தரையில் போடாத நம்ம குப்பை எருவு அதுபோல் ஆற்று மணல் அதுபோல் நம்ம பகுதியில் போட்டோம்னா ஈஸியாக எடுக்க நமக்கு பெரும்பாலும் உதவும். அது அது பார்த்திங்கன்னா அதிக மூலிகை வகை, அது அதிகமாக இது நிறைய சத்துக்களை உள்ளடக்கி இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா உடல் எடையை குறைக்க பெரும்பாலும் உதவுகிறது. அதே போல் உடல் சூட்டினை குறைக்கிறது ரொம்ப பெரும்பாலும் உதவுகிறது. மண்ணில் உஷ்ணம் இருக்குது பார்த்திங்களா, அந்த சூட்டை குறைக்கிறதுக்கு. அதே மாதிரி உடல் உஷ்ணம் குறைக்கும். இன்னொன்று மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்ய ரொம்பவும் முக்கியமாக உதவுகிறது. பார்த்தீங்கன்னா இது பெண்களுக்கு கர்ப்பப்பையை வலுப்பெற உதவுகிறது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது பெண்களுக்கு. இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா உடல் வலுவாகவும் ஆரோக்கியமாகவும் அதிகரிக்க இது பெரும்பாலும் உதவுகிறது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இது கண்டிப்பாக சாப்பிட்ணும். சர்க்கரை நோய் உள்ளவங்க சாப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக இது சர்க்கரை நோயை குறைக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப உதவுகிறது. அதே போல் உடலில் வந்து இன்சுலினை அதிகரிக்க உதவுகிறது. ஓகேங்களா? அதேமாரி உடலில் உஷ்ண உஷ்ணம் உள்ளவங்களுக்கு இது வந்து உடல் எடை குறைக்கவும் உதவுகிறது. ஓகேங்களா? நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல்லை மட்டும் ஆனில் வச்சுருங்க. இந்தமாரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல்லை ஆனில் வச்சுட்டு பா ஒரே ஒரு லைக் மட்டும் தட்டி விட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.